ஏன்னா உண்மை வெளியே வராமே நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்களே பார்க்குறீங்க, நிறைய பேர்த்துக்கு கிழிச்சிருக்காங்க, நிறைய பேர்த்த போட்டு மிதிச்சிருக்காங்க, நிறைய விஷயம் உள்ளே நடந்திருக்குது. எதுவுமே தெரியல. ஆம்புலன்ஸ் சும்மா நிறைய ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, அதை பொதுமக்களே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. பொதுமக்களே நிறுத்தி ஏன் சும்மா ஆம்புலன்ஸ் நீ கொண்டு வரேன்னதுக்கு அவங்க எதுவும் பேச மாட்டேங்கிறாங்கம்மா. கட்சி துண்டை போட்டு உள்ளே வந்திருக்கிறாங்க. இது என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இதை முதல்ல கொண்டு வாங்க வெளியே. ஏன்னா வெளியே கொண்டு வராமல் பொதுமக்கள் நிறைய பேர் இது உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதை முதல்ல வெளியே கொண்டு வர சொல்கிற காவல்துறைக்கு சரியான விசாரணை நீங்கள் எடுத்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். ஏன்னா எல்லாமே போயிட்டு போகட்டும். இது வந்து கட்சி மீட்டிங்கு, மாநாடு இதெல்லாம் தவிர்த்துருங்க. ஒரு பொதுமக்கள் ஒரு ரசிகனை பார்க்க, ஒரு தலைவனை பார்க்க, ஒரு ரசிகனை பார்க்க வராங்க அப்படிங்கிறது தப்பு கிடையாது. ஆனால் காவல்துறை எந்தவித சப்போர்ட்டுமே நமக்கு கொடுக்கல. மக்கள் மண்டிக்கிட்டு தான் தான் உரிமை பெறணும்னா எத்தனை நாளைக்கு மண்டிக்கிட்டுக்கிட்டே இருக்க முடியும்? அதை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. கட்சி கட்சி கட்சின்னு பேசுகிறாங்க. கட்சியை விடுங்க, நீங்கள் ஏ அடிப்படை உரிமை எல்லாமே கிடைச்சிருச்சா? வந்து நிற்கிறதுக்கு ஒன்றுமே கிடைக்கலையே. இந்த இடத்துல இத்தனாயிரம் பேர் இருந்தாங்க, போலீஸ் யாருமே ஒருத்தர் கூட உள்ளே இல்லையே. எல்லாருமே அங்கே முன்னாடியே ஸ்டாப் ஆயிட்டாங்களே. ஏன் ஸ்டாப் ஆனாங்க? உள்ளே வந்திருக்கலாம்ல எல்லாருமே. கடைசியாக உள்ளே வராங்க. ஏன்னா நிறையா துறை இருக்கவங்க எல்லாருமே, அமைச்சர்கள்லேருந்து எல்லாருமே அடுத்த பத்து நிமிஷத்தில் வராங்க. இங்கே ஏ ஏழரைக்கு முடியுது. நீங்கள் நியூஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏழரைக்கு முடியுது, எட்டே அரை மணி நேரத்தில் கேஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க ஆம்புலன்ஸ்காரங்க எல்லாரும். எட்டே காலுக்கு அவங்க உள்ளே இருக்காங்க. சென்னையில் இருக்கவங்க எல்லாரும் இங்கே எப்படி வந்தாங்க? அதை யோசிச்சிங்களா யாராச்சும்? யாருமே எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறீங்க. டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுறீங்க. அதனால உண்மை என்னன்னு முதல்ல வெளியே கொண்டு வாருங்க.